மிதுனம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினத்திலிருந்து அடுத்து வரக்கூடிய 7 நாட்களுக்கான இந்த வாரத்திற்கான பலன்களை பார்ப்போம். சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டு உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்த்து பலப்படுத்துகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஆன்மீக நாட்டங்கள் அதிகரிக்கும் என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வத்தால் உங்களுக்கு ஆதாய பலன்களும் ஐஸ்வர்யங்களும் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய மூதாதையர்களுடைய அருள் ஆசிகள் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும். எனவே கடந்த காலங்களில் உங்களுக்கு இருந்து வந்த காரியத்தடைகள், தாமதங்கள், சிரமங்கள், சிக்கல்கள் என அனைத்தும் முழுவதுமாக விலகி நல்லபல முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சியோகங்களும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கும்.
மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் நவகிரகங்களிலேயே சுகாதிபதியாக உங்களுக்கு சுகபோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு மிக முக்கியமான இடமான அபரிவிதமான அமோகமான முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடமான லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பது மிகப்பெரிய அளவிலான வரவேற்கத்தக்க சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது.
சுக்கிரன் லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கும் போது நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்தும் பண தன லாபங்கள் நிறைந்தவைகளாக அமையும். உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலே எல்லாவிதமான பணிகளையும் கனகச்சிதமாக செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். சுக்கிரன் லாபத்தில் பயணித்துக் கொண்டு உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான பஞ்சமஸ்தானத்தை பார்ப்பதால் ராசிக்கு 5ஆம் இடமான பூர்வபுண்ணியஸ்தானத்தின் காரகத்துவங்கள் பலப்படுகிறது. உங்களுடைய பூர்வீக சொத்துக்களில் இருந்து கொண்டிருந்த சிரமங்கள் பிரச்சனைகள் நீங்கி உங்களுக்கு லாபகரமாக அமையும். உங்களுக்கு நல்ல தெளிவு கிடைக்கும். உங்களுடைய குழந்தைகளால் உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் உயரும். குழந்தைகளின் கல்வி மற்றும் உயர்கல்வி சார்ந்த விஷயங்கள் சிறப்பாகும். குழந்தைகளின் எதிர்கால நலனுக்கு தற்போது நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா விதமான பணிகளிலும் காரிய வெற்றிகள் நிறைந்து உண்டு. உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடமான வெற்றிஸ்தானத்திற்குள் அமோகமான முன்னேற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய விதத்தில் செவ்வாய் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு.
இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் எப்பேற்பட்ட கடினமான கஷ்டங்கள் நிறைந்ததாக இருந்தாலும் அவற்றை அதிவிரைவாகவும் துரிதமாகவும் கனகச்சிதமாகவும் துடிதுடிப்புடனும் செம்மையாகவும் செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான ஆற்றல்களையும் அதிர்ஷ்டங்களையும் செவ்வாய் அள்ளிக் கொடுக்கிறார். நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய நல்லபல முன்னேற்றங்களும் நன்மைகளும் கண்டிப்பாக உண்டு. சுக்கிரன் ஐந்தாம் இடத்தை பார்த்து பலப்படுத்துவதால் உங்களுடைய உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரித்து உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். திருமணமாகி நீண்ட காலங்களாக குழந்தை இல்லாத பெண்மணிகளுக்கு கரு கூடுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. உடலில் இருக்கக்கூடிய ஹீமோகுளோபின் அளவு அதாவது இரத்த ஓட்டம் சீராகும். பெண்களுக்கு இறந்து கொண்டிருக்கின்ற மாதவிடாய் பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். மனதில் மகிழ்ச்சி இனிமை திருப்தி அதிகரிக்கும். செவ்வாய் மூன்றில் அமர்ந்து கொண்டு ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதால் இந்த காலகட்டத்தை நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்த சூழ்நிலைகளாக மாற்றிக்கொள்வதற்கான ஆற்றல்களை உங்களுக்கு செவ்வாய் அள்ளிக் கொடுக்கிறார்.
உங்களுடைய உடன்பிறந்தவர்கள், குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள், அக்கம்பக்கத்திலிருப்பவர்கள் என எல்லோருடைய பங்களிப்பும் லாபகரமாகவும் அனுகூலமாகவும் ஆதாய பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடியதாகவும் அமையும். இந்த தருணத்தில் நீங்கள் நிலம், வீட்டுமனை, வீடு, சொத்து, வாகனங்கள் போன்ற மேலும் பல அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்டங்களும் சந்தர்ப்பங்களும் யோகங்களும் கண்டிப்பாக உண்டு. மிதுனம் ராசி மிதுனலக்னத்தை சேர்ந்த உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் வேலை ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்குள் சனி பயணித்துக் கொண்டிருப்பது மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டம் என்பது மட்டுமில்லாமல் இந்த தருணத்தில் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு உத்தியோகத்திற்கான அங்கீகாரம் உண்டு. உத்தியோகத்தில் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட மேலும் பல சலுகைகளை தாராளமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள், நிர்வாகத்தினர்கள், மூத்த அதிகாரிகள் என அனைவருடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த உங்களுடைய சக்திக்கு மீறிய உழைப்பும் மனவிரக்திகளும் உங்களை விட்டு காணாமல் போகும். எந்த ஒரு பணியையும் கனகச்சிதமாக செம்மையாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை பெற முடியும்.
செவ்வாயின் அமைப்பு மற்றும் பார்வை காரணமாக நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய புதிய வேலைவாய்ப்பு, நிரந்தரமான வேலைவாய்ப்பு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு என அனைத்தும் உங்களை தேடி வரும். நிச்சயிக்கப்பட்ட திருமணத்திலிருந்து கொண்டிருக்கின்ற தடை தாமதங்கள் விலகி கல்யாணம் கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. காதலித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து காதல் திருமணம் கைகூடி வரும்.
இந்த வாரத்தில் உங்களுடைய உத்தியோகத்தில் உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் உயரும். வேலையை விட்டுவிட்டு வேறு வேலைக்கு செல்லலாமா என்ற சூழ்நிலை மாறியிருக்குமிடத்திலேயே நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பெறுவதற்கான அதிர்ஷ்டங்களை சனி உங்களுக்கு அள்ளி கொடுக்கின்றார். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த உத்தியோகம் ரீதியான சிக்கல்கள், சிரமங்கள், சங்கடங்கள், நெருக்கடிகள் என பல்வேறு விதமான பிரச்சனைகள் உங்களை விட்டு விலகி உங்களுடைய உத்தியோகத்தில் உயர்வு நிலைக்கு கண்டிப்பாக இந்த தருணத்தில் வரமுடியும் என்பதை பத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனி துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். வெளிநாடு சென்று வேலை செய்ய வேண்டுமென்று நினைத்துக் கொண்டிருப்பவர்களுக்கு அவ்வாறான முயற்சிகளில் காரிய வெற்றிகள் நிறைந்து உண்டு. ஏனெனில் அந்நிய கிரகமான சனி பத்தில் இருப்பது சிறப்பு. சனி மற்றும் ராகுவின் அமைப்பு காரணமாக வெளிநாட்டு நிறுவனங்களிடமிருந்து புதிய ஒப்பந்தங்கள், ஆர்டர்கள் கையெழுத்தாகி பணிபுரிந்து லாபங்களையும் பணவரவுகளையும் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த சந்தையில் நியாயமற்ற கடுமையான போட்டிகள், பொறாமைகள், சூழ்ச்சிகள் என அனைத்தும் உங்களை விட்டு விலகும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்து கொண்டிருக்கக்கூடிய மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த நேரத்தில் ராகு 9இல் பலமாகவும் சனி 10இல் பயணித்துக் கொண்டிருந்தாலும் கூட வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி 9ஆம் இடத்தில் ராகுவோடு இணைந்து பயணித்துக் கொண்டிருப்பதால் சந்தை நிலவரம் உங்களுக்கு சாதகமாக அமைந்து உங்களுடைய உற்பத்திகளை அதிகரித்துக் கொண்டு பண தன லாபங்களை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு.
சனி ராகுவின் அமைப்பு காரணமாக தொழில் மற்றும் வியாபாரத்திற்கு நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு சாதகமாக பக்கபலமாக தக்க தருணத்தில் கைகொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும். உங்களுடைய தொழில் கூட்டாளிகளால் இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதமான சிரமங்கள் பிரச்சனைகள் விலகி சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சிகளையும் யோகங்களையும் நன்மைகளையும் பணவரவுகளையும் வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியாக நீங்கள் நிறைந்து பெற முடியும். மூலப்பொருள்களின் விலை சாதகமாக அமையும். ஏற்றுமதி இறக்குமதியில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றங்கள் உண்டு. உங்களுடைய ராசியின் அதிபதியான புதன் உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைந்திருப்பதால் உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருந்த மனக்குழப்பங்கள், தடுமாற்றங்கள், பதட்டம், படபடப்பு, தெளிவு இல்லாத நிலை என எல்லா விதமான பிரச்சனைகளும் உங்களை விட்டு நீங்கி உங்களுடைய மனதில் தெளிவு பிறந்து உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த மனரீதியான உடல் ரீதியான ஆரோக்கிய குறைவுகள் உங்களை விட்டு முழுவதுமாக விலகும். இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய ஜென்மராசிக்குள் புதன் குருவோடு சேர்க்கை பெற்று குருபுதயோகம் பலமாக ஏற்படுகிறது. எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தேவைகளை விட அதிக அளவிலான பணவரவுகள் நிறைந்து கிடைக்கும். சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு உங்களுடைய பொருளாதார நிலை உயரும். கையில் காசுபணம் இருந்து கொண்டே இருக்கும். மனதில் மகிழ்ச்சி, சந்தோஷம், இனிமை மேலோங்கும். மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருந்த உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற புதன் தற்போது உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைந்து பயணிக்கிறார். புதன் தன்னுடைய ஆட்சி வீட்டிலேயே சொந்த வீட்டிலேயே பலம் பெறுவதால் உங்களுடைய ஜென்மராசி பலம் பெறக்கூடிய சிறப்பு வாய்ந்த காலகட்டமாகத்தான் இந்த வாரம் மிதுனம் ராசிக்காரர்கள் அனைவருக்கும் அமைந்துள்ளது. இந்த வாரத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ஜென்மராசிக்குள் புதன் குரு அமர்ந்து கொண்டு இருவரும் சேர்க்கை பெற்று உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடமான சப்தமஸ்தானத்தை பார்த்து பலப்படுத்துவதால் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் இந்த தருணத்தில் பரிபூரணமாக பூர்த்தியாகும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து கொண்டிருந்த கசப்பான நிகழ்வுகள், கருத்து வேறுபாடுகள், சங்கடங்கள் என அனைத்தும் கட்டுப்பாட்டுக்குள் இருப்பதோடு கணவன் மனைவிக்கு இடையே அன்பு, காதல், பாசம், அந்நியோன்யம், கட்டில் சுகம் சிறப்பாக இருக்கும். குருவின் பார்வையோடு இருக்கக்கூடிய ராகுவின் அமைப்பு காரணமாக எதிர்பாராமல் நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் பெருங்கொண்ட பண வரவு உங்களை வந்து சேரும். இந்த தருணத்தில் உங்களுடைய தந்தையாரின் உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும்.
தந்தை வழி சொத்துக்கள் உங்களுக்கு அனுகூல பலன்களை கொடுக்கும். தந்தை தந்தை வழிவந்த உறவுகளால் உங்களுடைய வாழ்க்கையில் நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சியோகங்களும் நிறைந்து உண்டு. இந்த தருணத்தில் மூதாதையர்களுடைய புண்ணியங்கள் உங்களை வந்தடையும். எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த பல்வேறு சங்கடங்கள் நெருக்கடிகள் கஷ்டநஷ்டங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் என எல்லா விதமான பிரச்சனைகளும் உங்களை விட்டு விலகி உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி ஆறுதல் மனநிம்மதி பெறக்கூடிய விதத்தில் நல்லபல முன்னேற்ற யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது.
இந்த வாரத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான லட்சுமிஸ்தானம் அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் ராகு பலமாக பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு வாய்ந்த அமைப்பாக கருதப்படுகிறது.
என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தை ராகுவை குரு பார்த்து ராகுவை புனிதப்படுத்துவதோடு 9ஆம் இடத்தையும் ராகுவையும் குரு பலப்படுத்துகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் பயணங்களால் உங்களுக்கு லாபங்கள் நிறைந்து உண்டு. வண்டி வாகனங்களை வைத்து தொழில் செய்பவர்களுக்கு அமோகமான முன்னேற்றங்கள் உண்டு. இதுவரையில் உங்களுக்கு எதிர்பாராத வீண் விரய செலவுகளிருந்த நிலையில் மாற்றங்கள் ஏற்பட்டு நல்லபல முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கும். பிரம்மாண்டகாரகரான ராகு 9இல் இருக்கும்போது உங்களுடைய எண்ணங்கள் திட்டங்கள் செயல்பாடுகள் என அனைத்தும் பிரம்மாண்டமாக மிகப்பெரிய அளவிலான ஆசைகளாக இருக்கும் என்றாலும் அவற்றில் கண்டிப்பாக காரிய வெற்றிகள் நன்மைகள் முன்னேற்றங்கள் பணவரவுகள் நிறைந்து உண்டு. இந்த தருணத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற மற்றவர்களுடைய ஆதரவும் உதவிகளும் நீங்கள் ஆசைப்பட்டபடியே உங்களுக்கு கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. உங்களுடைய ஜென்மராசியில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய குரு மற்றும் புதன் இணைவு காரணமாக உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி அதிகரிக்கும்.
மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ஜென்மராசிக்குள் குரு பயணித்துக் கொண்டு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தையும் ஏழாம் இடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்தையும் ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்தையும் வலுவாக பார்த்து பலப்படுத்துகிறார். எனவே குடும்பத்தில் இருப்பவர்களுடன் ஒற்றுமை பலப்பட்டு மனதில் மகிழ்ச்சி சந்தோஷம் இனிமை அதிகரிக்கும்.
குரு ஏழாம் இடத்தை பார்ப்பதால் குடும்பத்தில் வாழ்க்கை துணைக்கு இடையே இருந்து கொண்டிருந்த கஷ்டநஷ்டங்கள் விலகும். இதுவரையில் பிரிந்து வாழ்ந்து கொண்டிருந்த வாழ்க்கை துணைகள் மறுபடியும் ஒன்று சேர்ந்து மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. உங்களுடைய கூட்டாளிகளால் உங்களுக்கு நல்லபல அனுகூல பலன்களும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். நண்பர்கள் வட்டாரம் பெரிதாகி அவர்களால் சாதக பலன்கள் நிறைந்து உண்டு. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான மன உளைச்சல்களும் அலைச்சல்களும் பணிசுமைகளும் குறைந்து மறைகிறது. குழந்தைகளுடைய கல்வி மற்றும் உயர்கல்வி முன்னேற்றங்கள் ரீதியாக இருந்து கொண்டிருந்த சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் கவனிச்சிதறல்கள் விலகி சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களை தற்போது தாராளமாக எதிர்பார்க்கலாம். இந்த தருணங்களில் உங்களுடைய ஜென்மராசிக்குள் புதன் மற்றும் குரு சேர்க்கை பெற்றிருப்பதும் ராசிக்கும் மூன்றாம் இடத்தில் செவ்வாய் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதும் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் குரு பார்வையில் ராகு பயணித்துக் கொண்டிருப்பதும் 10ஆம் இடத்தில் சனி சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதும் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கிறது. இந்த தருணங்களில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கிற வீண் விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். எதிர்பாராத விதத்தில் நீங்கள் வியக்கத்தக்க விதத்தில் பணவரவுகள் உண்டு. இந்த நேரத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வீண் விரய செலவுகள் அனைத்தையும் சுபச்செலவுகளாகவும் முதலீடுகளாகவும் மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களும் அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்து உண்டு. இந்த வாரத்தை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள கோவிலுக்கு சென்று தீபமேற்றி தெய்வ வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள்.